வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோயிலை பார்த்துடலாங்க. நம்ம வீடியோவில் அப்படியே போகிற ட்ராவலில் ஒவ்வொரு இடத்தையும் காட்டிகிட்டு வரோம். இன்றைக்கி வந்து நம்ம திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோயிலை பார்த்துடலாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். சிற்ப வேலைப்பாடெல்லாம் அத்தனை அற்புதமாக இருக்குதுங்க. ரொம்ப பெரிய கோயில். நம்ம திருவண்ணாமலை வர மக்கள் அப்படியே இதை வந்தீங்கன்னா ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாம். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 35 கிலோமீட்டருக்கு மறுபடியும் கொஞ்சம் தான் தள்ளி இருக்குது. சாயங்காலம் நேரமாக இருக்கிறதுக்கு கோபுரமே பார்க்குறதுக்கு பயங்கர ரம்மியமாக இருக்குது. வேலைப்பாடும் ஒன்றும் நிகரே இல்லை. சுத்தமாக ராஜகோபுரத்துக்கும் இன்னொரு கோயில் கோபுரத்துக்கும் ஒரு 600 அடியெல்லாம் சுத்தமாக வருங்க. இந்த பெருமா கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரி மண்டபத்தை பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு ராஜகோபுரம் வரும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிற்ப வேலைப்பாட்டோட ஒரு மண்டபம் வரும். எல்லாம் பக்கத்துலலாம் நிறைய கட்டடங்கள் கட்டிட்டாங்க. கோவில் வேலை நடந்துகிட்ருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் வேலை நடந்துட்டுருக்கிறதுனால தெளிவாக இல்லை. ஓ, சாணியெல்லாம் கிடக்கு, பார்த்துப்போங்க பார்த்துப்போங்க. மாட்டு சாணி தான் ஒன்றும் மாட்டாது போங்க. பின்னாடி ஒரு தூணும் அழகாக இருக்குது. கோயிலுக்குள்ளே ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே வந்தோம்னா இந்த இடத்துல ஒரு ரோடு கிராஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆலயம் உலகளந்த பெருமாள் திரு விக்ரம சுவாமி கோயில். கோபுரத்துக்குள்ளே போகிறோங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 10-20 அடிக்கு ஒரு கதவு இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சிற்ப வேலைப்பாடோட பழைய காலத்து கதவு ஜம்முன்னு வண்டி வச்சுருக்காங்க. சரி, வீடியோ எடுக்க தடை, வெளியில் வந்துட்டு காட்டுறேங்க. அருமை.